அந்த கேள்வி தான் ஃபஸ்ட்டு கேள்வியாக பார்க்க போகிறோம். தம்பி கேட்டிருக்கிறாரு. என்ன கேட்டிருக்காருன்னா, நான் ஏன் பைபிளுக்கு கீழ்ப்படியணும்? பைபிள் என்னை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காட் வந்து அன்பானவர் இருந்துட்டு போட்டோம், எல்லாம் ஓகே தான். பட் அவர் ஏன் என் லைஃப்பில் இன்டர்ஃபேர் ஆகிறாரு? அவர் ஒரு சட்டத்தை எழுதுறாரு, அவர் ஒரு புக்கு கொடுக்குறாரு, நான் இதுபடி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து என்னுடைய சுயாதீனத்துக்குள் தலையிடுற மாதிரி இல்லையா? என்னுடைய பர்சனலாக எனக்கு இருக்கக்கூடியதான ஒரு லிபர்ட்டிக்குள்ளே தலையிட்டு என்ன ஒரு டிக்டேட்டர்ஷிப்குள்ளே கொண்டு போகிற மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க?
பிரைஸ் லார்ட். உங்கள் இன்விடேஷனுக்கு once again thank you. So இன்னைக்கு இருக்கிற இந்த கொஷினை நம்ம காலத்தில் கேட்டிருக்க மாட்டோம், ரொம்ப வந்திருக்கவும் செஞ்சிருக்காரு.
நம்ம காலத்தில் கொஸ்டினை கேட்க மாட்டோம், அது வேறு விஷயம். கேட்க விட மாட்டாங்க வச்சுங்க,
அப்படியே ஒருத்தர் கேட்டாலும் அவரை தேச துரோகி மாதிரி
ஒதுக்கிடுவாங்க.
ஒதுக்கி தள்ளிடுவாங்க. I think இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். காடு அவர் ஒரு சட்டத்தை எழுதி வச்சிருக்காரு. அவர் சட்டத்தை எழுதி வச்சுட்டு நான் கீழ்ப்படியிலன்னு இது பண்ணால் அது என்ன நியாயம்? ஒருவேளை அது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்னா கூட ரைட்டு. நம்ம என்ன சொல்கிறோம், நியாய தீர்ப்பு எல்லாருக்கும் உள்ளது தான்.
எல்லாருக்கும் இருக்கு. ஆமாம்.
தேவ சாயலில் படைக்கப்பட்ட அத்தனை பேரும் மரித்த பின் நியாய தீர்ப்பு இருக்குங்கிறது வசனம் சொல்லுது. அது எப்படி நான் நம்பவே இல்லையே, நான் எப்படி அந்த ஜூரிடிக்ஷனுக்குள்ள ஒருத்தர் நான் வந்து வருவேன் அப்படிங்கிறது இந்த கொஷின் ஒரு காம்ப்ளெக்ஸான கொஷினில் ஒரு கொஷின் தான். ஸோ இது காம்ப்ளிகேட்டடாக இருந்தால் கூட இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுப்போம். ஃபென்டனில் ஒரு ட்ரக் இருக்குது, இல்லாட்டி வந்து மார்வானா அந்த கஞ்சாவோட போதைப் பொருள்
இல்லை, இப்போ நம்ம இதெல்லாம் இருக்குன்னு சொன்னோம்னா உங்களுக்கு எப்படி தெரியும் அடுத்த கேள்வி கேட்பாங்க இவங்க.
நியூஸில் வந்து
ஏன்னா இப்போலாம் ஏதாவது சொன்னோம்னா இது எப்படி இவருக்கு தெரியுது அப்படின்றாங்க எங்களுக்கு.
இதெல்லாம் பத்திரிகையில் வந்த விஷயம்.
அந்த மாதிரி விஷயங்கள். ஓகே,
இதில் என்னன்னா, அமெரிக்காவில் சில மாகாணங்களில் ட்ரக்ஸ் வந்து
அமெரிக்கா கனடாவில் கூட லீகல் ஆக்கிட்டாங்க இப்போ.
லீகல் ஆக்கிட்டாங்க.
ஆமாம்,
இப்போ ஒருத்தர் அங்கே போய் கஞ்சா அடிக்கிறார், அவங்கள போலீஸ் அரெஸ்ட் பண்ணாது, ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வராது.
கையில் கஞ்சா இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அபவ் 18னா they have.
ஆமாம், அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இதே பர்சன் அங்கேருந்து இந்தியாவுக்கு வர்றார், இந்தியாவுக்கு வந்து கஞ்சாவை யூஸ் பண்ணுறாரு. நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம்னா, அதுக்கு வந்து பிடிச்சி தூக்கிலலாம் போட மாட்டாங்க, பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க.
அது விசாரணை போகும்.
முன்னாடி மிஞ்ச மிஞ்ச போனால் ஜெயிலில் வைப்பாங்க இல்லையா, அதுக்கு மேலே எதுவும். இதே சிங்கப்பூரா இருக்குது,
சவுதி அரேபியா, சிங்கப்பூர், சவுதி அரேபியாக்கெலாம், மலேசியாக்கெலாம் போயிட்டீங்கன்னா ஆமாம் ஆமாம்.
தூக்கில் போட்டுருவாங்க இதே குற்றம். அதுவும் ஜப்பான் மாதிரி சில நாடுகள் இருக்குது. அங்கே ஒரு வினோதமான ப்ராக்டிஸ் என்னன்னா, தூக்கில் போடுறதுங்கிறத டிக்டேட் பண்ணிட்டாங்கன்னா என்னைக்கு தூக்கில் போடுறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ஓ,
அவங்களோட ஜுடிஷியரி அப்படிதான்.
ஓகே.
கைதி தூக்கு தண்டனை கொடுத்த ஒரு கைதிக்கு அன்னைக்கு காலையில தான் தெரியும் தூக்கு போட போறாங்க அப்படின்னு
முன்கூட்டியெல்லாம் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க.
ஆனால் சொல்ல மாட்டாங்க.
ஓகே
அவங்களுடைய ஜுடிஷியல் சிஸ்டம் அப்படி.
ஓகே
இன்னைக்கு இந்த நாளில் இது நிறைவேற்றப்படும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இது ஒரு ஒரு மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒரு ஒரு மாதிரி சிஸ்டம் இருக்குது. அப்போ யூஎஸ்ல இருக்கிற ஒரு ஆள் மலேசியாவில் போய் ட்ரக்ஸை யூஸ் பண்ணால் அவரை ஜெயிலில் போட்டுட்டு தூக்கில் போட்டுறாங்க. யூஎஸ்ல பண்ணால் அது இல்லை. இப்போ இதுலேருந்து ஒரு லாஜிக் நம்மளுக்கு புரியுது. நம்ம எங்கே போகிறோமோ அந்த நாட்டுடைய சட்டத்திற்குள்ளதாக நம்ம உட்பட்டுறோம்.
ஓகே.
எந்த இடத்துல நம்ம இருக்கிறோமோ அது நம்ம ஆளுகை செய்கிறது அந்த நாட்டுடைய சட்டம் தான். ஸோ இந்த லாஜிக் இதுதான்.
காடு சட்டத்தை எழுதி கொடுத்துருக்காரு, எல்லாமே எழுதி கொடுத்துருக்காரு. இதனுடைய நிறைவு முழுமைங்கிறது எங்கே இதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண போறாருன்னா, அவர் ஊருக்குள்ள போகணும்னு நினைச்சா இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய ராஜ்யம் இந்த பூமிக்குரியது அல்ல, அங்கே இதை பண்ணாதான் போக முடியும், அங்கே போக வேணாம்னா நம்ம பண்ண வேணாம். சிம்பிள்.
அவருடைய ராஜ்யத்துக்கு போகணும். ஸோ அது வந்து என்ன என்ன டேர்மாக வேணா இருக்கலாம். பரலோகம்னு வச்சுக்கலாம், சொர்க்கம்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், எந்த டேர்மாக வச்சுக்கலாம்.
இப்படி வேணா வச்சுக்கலாம்.
அது உள்ளே போகணும்னா இதுதான் டேர்ம்.
இதான் அங்கே வந்து இந்தியா நாட்டுடைய சட்டத்தை அவர் எடுக்க மாட்டார், அமெரிக்கா நாட்டோட சட்டத்தை எடுக்க மாட்டார். அவர் ஏரியானா அந்த சட்டம் தான் அதுக்கு அப்ளிகபிள்.
ஸோ அந்த அவர் நாட்டில் என்ன சட்டம் வச்சிருக்காரோ அதுதான் நம்மகிட்ட கொடுத்துருக்காரு.
அது கொடுத்துருக்கு.
இங்கே வரவங்களுக்கு இதான் லா.
இதான் லா.
இப்போ யூஎஸ் வரவங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க, இங்கே வரவங்க ஃபாரினர்ஸ் இப்படி தான் இருக்கணும். அதுக்கு உட்பட்டு தான் நம்ம போகிறோம். அவங்க அதுக்கு உட்பட்டு தான் நம்ம செய்கிறோம்.
ஆமாம்
அவங்க இப்போ ஃப்ளைட்டில் ஏறும் போது ஒவ்வொரு ஏர்லைன்ஸ்க்கும் ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அந்த ஏர்லைன்ஸோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ட்ராவல் பண்ணணும். நான் கத்தார் ஏர்லைன்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நான் வந்துட்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் யூஸ் பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் இங்கே யூஸ் பண்ணிக்கணும். அப்போ வந்துட்டு காட் அவர் நாட்டுக்கு ஒரு சட்டம் வச்சிருக்கிறாரு. அவர் அந்த நாட்டுக்கு ராஜாவாக இருக்கிறாரு. அவர் ஒரு சட்டம் எழுதியிருக்கிறாரு. அந்த சட்டத்தை எனக்கு இங்கே கொடுத்துருக்கிறார். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிங்க, இதன்படி தான் நான் உங்களை அங்கே நியாயத்தீர்ப்பேன், அங்கே உள்ள வரவங்க இப்படி தான் நீங்கள் இருக்கணும்னு சொல்கிறார்.
ஆமாம்,
அப்போது இந்த புக்கை அங்கே போகிறவனுன்னு ஆசைப்படுற எல்லாரும் இந்த லாகை உங்க தங்களை இது பண்ணிக்கணும்.
பண்ணிக்கணும்.
ஓகே,
போவேணான்னு சொன்னால் அவர் நம்மளை புஷ் பண்ணி இதை பண்ணி தான் ஆகணும்லாம் மட்டும் அவர் எங்கேயுமே சொல்லலை, ஃபோர்ஸ் பண்ணல.
ஃபோர்ஸ் பண்ணல. அதே நேரத்தில் அன்பான தேவன் சொல்கிறார், இதை தவிர வேறு இடம் இல்லைப்பா, நீ சந்தோஷமாக இருக்கணும்னா, எட்டான நல்லா இருக்கணும்னா என் ராஜ்யம் தான் இருக்குது, வேற ஒரு ராஜ்யம் இல்லை. அந்த ராஜ்யத்துக்கு வந்து இதான் லா, இதை நீ பாஸ் பண்ணால் தான் அங்கே வர முடியும்.
கரெக்ட். இப்போ பைபிளை நம்ம மூணாக பிரிச்சுக்கோமே, ஆதி ஆகமம், அப்புறம் மிட் ஏஜ், அப்புறம் ரெவலேஷன், எண்ட் டைம்ஸ்னு பிரிச்சுக்கோ. ஆதாம் ஏவாளுக்கும் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாரு, நல்ல பழம் ஒன்று, கெட்ட பழம் ஒன்று. Tree of life and tree of knowledge of good and evil. இது ரெண்டுலையும் எதை இது கெட்டது சாப்பிடாதுன்னு சொல்லிட்டார். அப்புறம் மோசே காலத்தில் நம்ம பாருங்க, மரணத்தையும் ஜீவனையும் உனக்கு முன்பதாக வைக்கிறேன், ஆனால் ஜீவனை நீ தேர்ந்தெடுத்துக்க அப்படின்னு ஒரு ஒப்பீனியனே சொல்லிட்டார். ரெவலேஷனில் பாருங்க, பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாட்டும்,
இன்னும் பரிசுத்தமாக நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், அநீதி செய்கிறவன் இன்னும் அநீதி செய்யட்டும்.
இன்னும் அநீதி செய்யட்டும். ஸோ இந்த மூணு காலத்துலையுமே இந்த ரெண்டு சாய்ஸ் டெசிஷன் எடுக்கிற பவர் நம்மகிட்ட தான் கொடுத்து வச்சிருக்காரு.
அதாவது அப்பா கொடுக்குற ஆசீர்வாதம் வேணும்னா அப்பா சொல்கிறபடி தான் நீ கேட்கணும்.
ஆமாம்,
இல்லை நான் என் இஷ்டப்படி தான் செய்வேன் அப்படின்னா நீ செஞ்சுக்கோ, ஆனால் என்னுடைய சொத்துல எந்த பங்கு நீ கேட்காத அப்படின்னு சொல்லிட்டார்.
கரெக்ட். உள்ள வர முடியாது அப்படின்ட்டார்.
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இஷ்டப்படி தான் செய்வேன், ஆனால் ராஜ்யத்துக்கும் வருவேன் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
ஒரு கம்பெனிக்கே வேலைக்கு போகிறாங்க, நிறைய தொழிற்சாலைகளில் யூனிஃபார்ம்னு ஒன்று கொடுக்குறாங்க. அங்கே போய் நம்ம கேட்குறோமா, அது என்ன என் உடம்புல நான் யூனிஃபார்ம் போடுறதுக்கு நீங்கள் யார் சொல்கிறது அப்படின்ட்டு. அங்கே அந்த கம்பெனிக்குள்ளே போகணும்னா அந்த யூனிஃபார்மில் தான் போட்டு போகணும், அதுக்கு நான் போட்டு வர மாட்டேன் நம்ம சொல்கிறது இல்லை. இப்போ கார் வந்து இந்த ஸ்பீடுக்கு மேலே போணுச்சுன்னா ஃபைனுங்கிறாங்க. காரு என்னது, அதில் போடுற பெட்ரோல் என்னது, ரோட்டுக்கும் நான் ரோட் டேக்ஸ் கட்டியிருக்கேன். அது போதாத குறைக்கி நான் வந்து அந்த ரோட்டை பயன்படுத்துறதுக்கு டோல்கேட் டோல் காஸ்ட்டும் கட்டுறேன். இதில் நான் ஒரு ஸ்பீடுக்கு மேலே நான் போனால் நீங்கள் எப்படி கேட்க போச்சு நம்ம கேட்க முடியுமா?
இங்கே இருக்கிறவங்க இங்கே சட்டம் தான்.
இந்த சட்டம் தான்.
ஒரு தடவை ஜெர்மனி போயிருந்தோம். ஜெர்மனிலேருந்து கார்லேயே ஃப்ரான்ஸ் போகிறோம். அப்போது இவர் வந்து 130லேயோ 160லேயோ ஃப்ரான்ஸில் போகிறார். ஜெர்மனிக்கு பாஸ்டர் தான் வண்டி ஓட்டுறாரு. அப்படி போன உடனே பார்த்தீங்கன்னா 4 பைக்கு முன்னாடி 2 பின்னாடி 2 எங்களை அப்படியே கவர் பண்ணி எங்களை ஓரமாக கொண்டு போய் ஒரு இதில் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. ரெஸ்ட் ஏரியாவில் நிறுத்திட்டு ஃபைன் போட்டாங்க. அப்போ இவர் கேட்டார், ஒய் அப்படின்னு கேட்டோம்னா அவர் சொன்னார், 130 நீ போயிருக்க, இவ்வளோ அது போகக்கூடாது, இங்கே வந்து இவ்வளோ தான் போகணும், 100 130 தான் போகணும், 30 கிலோமீட்டர் வந்து எக்ஸ்ட்ரா போயிருக்கார் ஸ்பீடு. அப்போ அவர் சொல்கிறார், இல்லையே ஜெர்மனியில் 160 தானே. அவர் சொன்னார், you are in France. அவங்க அந்த வார்த்தையை சொன்னாங்க. ஏன்னா அங்கே பார்டர் வந்து ஓப்பன் தான், எங்கே வேணால் யார் வேணா எப்படி வேணால் போயிட்டு வரலாம், யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே இருக்கிறதுனால.
போயிட்டு வரலாம்.
அவர் சொன்னார், you are in France, இங்கே நீங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணணும். ஜெர்மனிக்குள்ளே 160 ஓட்டுங்க, ஆனால் இங்கே 130 தான் ஓட்டணும்.
ரொம்ப அழகான எக்ஸாம்பிள் ஆக்சுவலி.
அப்போ அதே மாதிரி நீங்கள் என்ன இருக்குன்றது உன் இஷ்டம், ஆனால் ஹெவனுக்கு வரதான் இதான் சட்டம்.
சட்டம்.
இந்த சட்டத்தின்படி தான் இதை நீ ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் இன்னொரு கேள்வி இதை ஒட்டி கேட்குறேன் பிரதர். இப்போ இதை சட்டமாக வச்சிருக்கிறவங்க கிட்ட நான் கேட்குறேன். ஒருத்தர் தெரியல, அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியல. இப்போ இவங்க சொல்கிறாங்க, இந்த சட்டத்தை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், எங்கள் அப்பா அன்பானவர், நான் என்ன பண்ணாலும் பரலோகத்துக்கு விட்டு போயிடுவார் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஃபியூ டைம்ஸ் முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி காட் எந்த அளவுக்கு அன்பானவரோ அதே நேரத்தில் நியாயமானவரும் கூட. அதில் மாற்று கருத்தே இல்லை.
இப்போது கடவுள் வந்து கிருபை உள்ளவர், அதில் மாற்று கருத்து இல்லை. அவருக்கு இன்னொரு புறம் இருக்குது, நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் எங்கள் அப்பா தான், ஆனால் அவர் அந்த நாட்டுக்கு ராஜாவாகவும் இருக்கிறார்.
கரெக்ட்
தாவீது அப்பாவாக இருக்கிறதுனால அப்சலோம் என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு ஒழுங்காயிராதுல்ல.
கரெக்ட்.
எங்கள் அப்பா ராஜாடா, நான் என்ன வேணா பண்ணுவேன்னு சொல்லவே முடியாதுல்ல. அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு இவங்க எல்லாரும் இந்த கிருபைங்கிற வேர்டை வச்சுக்கிட்டு, கிருபைங்கிற வேர்டை யூஸ் பண்ணிக்கிட்டு, அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது நான் பிலீவர், நான் சொல்றது பிலீவர்ஸ் வச்சுக்கிட்டு ஆண்டவர் ரொம்ப இரக்கம் உள்ளவர். இதில் ஒரு குரூப்பே சொல்லுது நரகத்துக்கே போட மாட்டார், அப்படி அனுப்பவே மாட்டார் அவர், ஏன்னா அவர் இரக்கத்தின் தேவன். இன்னொரு குரூப் சொல்லுது நரகத்துக்கு போடுவாங்க, பட் டெம்பரரி, கொஞ்ச நாள் போட்டு ஆண்டவர் கூப்பிட்டு வந்துடுவார், ஏன்னா அவர் இரக்கத்தின் தேவன், ரொம்ப நாள் அங்கே இருக்கிறதுக்காக அவர் என்ன செய்ய மாட்டார், அனுமதிக்க மாட்டார். இப்படி ஆண்டவருடைய லா புக்கை, இந்த புக்கை வந்து அவங்க எத்தனை பேருமே என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுறாங்க, அல்லது மீறுதல்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஆதாம் என் உடன்படிக்கை மீறினான் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் வகையான மீறுதல். நான் எப்பவும் பைபிளும் சரி உலக பிரகாரமே சரி நான் பார்க்குறேன். கடவுள் வந்து சொல்றார் மோசே கிட்ட, நீ என் பின்புறத்தை பார்ப்பாய். பின்புறம்னா பேக் சைடு அர்த்தம் என்னன்னா, ஒரு பக்கம் அவர் எரிச்சல் உள்ள தேவன், ஒரு பக்கம் கிருபையும் இரக்கம் நிறைந்தவரை வெளிப்பட்டார். அவருக்கு ரெண்டு பக்கம். அதே மாதிரி ஒரு காயினுக்கு ரெண்டு இருக்குது, ஹெட் ஆர் டைல்ஸ் நம்ம சொல்கிறோம். ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும், ரெண்டு இருந்தாலும் அது ஒரு காயின். ஒரு பக்கம் பிரிண்டாக காட்டி அது காயினாக இருக்காது. அதே மாதிரி தேவன் இப்போ கிருபை உள்ளவராக இரக்கம் உள்ளவராக இருக்கிறார், நீதி உள்ள நியாயாதிபதியாகவும் இருப்பார். அப்போ அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு இது ரொம்ப அவசியமாக இருக்குது.
Very true, very true. இயேசு கிறிஸ்துவை நிறைய பேர் இந்த ஆட்டுக்குட்டி தூக்கி வச்சுட்டு இருக்கவர்னு நினச்சிட்டு இருக்காங்க. நான் அப்படி கிடையாது. அவருடைய இன்னொரு ரூபம் பழைய ஏற்பாட்டிலையும் ரெவலேஷன்லையும் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும்.
பட்டயத்தோடு இருக்கிறாரு.
பயங்கரமாக
ரெவலேஷன் கடைசியில் வரும்போது பட்டயத்தோட வராருன்னு இருக்குது 19ஆம் அதிகாரத்தில்.
பழைய ஏற்பாட்டில் பல இன்ஸ்டன்ஸில் அவரை பார்த்தா தெரியும். அவருடைய இன்னொரு ஒரு வல்லமை நிறைந்த முகத்தையும் அவர் காமிப்பார்.
டோட்டல் பைபிள்லேயே பிரதர், பிதாவாகிய தேவன் கூட அப்படி பைபிள் சொல்லாது. இயேசுவை பற்றி ரெண்டு இடத்துல இருக்கும். குமாரன் கோபம் கொள்ளாமலும் இருக்கும். சங்கீதத்தில் இருக்குங்களா? ரெண்டாம் அதிகாரத்தில் குமாரன் கோபம் கொள்ளாமலும் இருக்கும்.
ரெண்டாவது,
வெளிப்படுத்தல் 6 பார்த்தீங்கன்னா வசனம் தெளிவாக சொல்லும், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். பர்டிகுலர்லி கிரைஸ்டோடைய கோபம். கிரைஸ்டுக்கு கோபம் வந்துச்சுன்னா கதை அவ்வளோதான். ஒத்த ஆள் சவுக்கு எடுத்து அடிச்சா அப்படின்னா ஒரு ஊரில் ஒரு பையன் வந்து கேள்வி கேட்க மாட்டான், ஏன் அடிக்கிறீங்கன்னு. அடிக்கிற வேகத்துலேயே அவனுக்கு தெரியும், அடி இடி மாதிரி விழுது. ஏய் இவரை நம்ம நிறைய கேள்வி கேட்டோம், அதுக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொன்னாருன்ட்டு ரொம்ப சாஃப்டான ஆள் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா சவுக்கு எடுத்து அடிக்க ஆரம்பிச்சாருன்னா ஒரு வயலும் கிட்ட வந்து கேட்க மாட்டான், ஏன் இவர் அடிக்கிறீங்க, ஏன் அப்படி சவுக்கு, நீ யார், இதெல்லாம் கேள்வி. அடிக்கிற வேகமே தெரியும்ல. சில நேரத்தில் சொல்லுவாங்கல்ல, கிட்ட போகாத ஆள் ரொம்ப மோசமானவனா தெரியுறான்னு. அதே ஆண்டவர்லாம் அடிக்க ஆரம்பிச்சாருன்னு அவர் அப்படி தான். ஸோ ரொம்ப சந்தோஷம். ஏன் வேதத்தை ஃபாலோ பண்ணணும்னா பரலோகத்துக்கு போகணும்னா நீ வேதத்தை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம்,
அது உனக்கு லைஃப்பில் இன்டர்ஃபேர் ஆகும், உன்னை மாற்றும், உன்னை கட்டளை கொடுக்கும், உன்னை கண்ட்ரோல் பண்ணும். இவ்வளவும் ஏற்றுக்கிட்டா தான் நீ அங்கே போக முடியும்.
அது மாதிரி பைபிள்ங்கிறது கருத்து சொல்கிற புக் இல்லை, அது கட்டளையை கொடுக்குற பிரமாணம்.
நிறைய பேர் காலங்காத்தால ஆசீர்வாத புக்கு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதை காலை எழுந்திரிச்சு இந்த நாளுக்கான ஆசீர்வாதம் ஏதாவது கிடைக்குமான்னு புக்காக இருக்காங்க. அது ஒவ்வொரு நாளும் நம்ம நடத்துவதற்கு என்ன சொல்கிறது, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற புக்கு.
கரெக்ட் கரெக்ட், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற புக்கு.
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற புக்கு. இதை இப்படி செய்ய, அந்த மாதிரி பண்ணு, இப்படி இருந்தால் அப்படி போவேன்னு சொல்லி கொடுக்குற புக்கு. ரொம்ப சந்தோஷம் பிரதர். முதலாவது கேள்விக்கு ரொம்ப டீட்டெயிலாக விளக்கமாக நீங்கள் பதில் சொன்னீங்க.